சென்னை எழும்பூரில் தமிழ்நாடு ராஜரத்தினம் ஸ்டேடியம் பகுதியில் Tamil Nadu National Health Mission Physiotherapy Association சார்பில் ஊதிய உயர்வு, கொரோனா காலத்தில் பணியாற்றிய NHM மருத்துவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு, நிரந்தர பணி வழங்குதல் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழக அரசு எதிராக முழக்கம் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து முதுகலை மருத்துவர் சங்கத்தின் தலைவர் சுரேஷ் சுப்பையா, தமிழ்நாடு தேசிய நலம் NH மருத்துவம் சங்கம் சார்பாக இந்த போராட்டத்தில் நடத்தி வருவதாகவும், கொரோனா காலத்தில் அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றிய பிசியோதெரபி மருத்துவர்களுக்கு செவிலியர்கள் கொடுத்தது போன்று கொரோனா மதிப்பெண்கள் வழங்க வேண்டும், ஆயுஷ் மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள் இணையாக குறைந்தபட்சமாக சம்பளம் 35,000 வழங்க வேண்டும், DPH NHM மருத்துவர்களுக்கு பணி நேரத்தை மாற்றி அமைக்க வேண்டும், நிரந்தர பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டோம் என அவர் கூறினார். மேலும் பேசிய அவர், முதலமைச்சர் தனிப்பிரிவு அலுவலகத்தில் பல்வேறு புகார் மனுக்கள் கொடுத்ததாகவும், அதைத் தொடர்ந்து அமைச்சர், செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்கள் கோரிக்கை மனுவினை அளித்ததாகவும், இதில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற காரணத்தினால்தான் தாங்கள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
மருத்துவத்துறை மட்டுமல்ல, அனைத்து துறையிலும் மக்கள் அவர்கள் சேவைக்கான பணத்தை கொடுத்து அவங்க சேவையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற தவறான ஒரு நியோ லிபரல் பாலிசி சொல்லுவோம் நாங்க. நவீன தாராளமய உலகளாவிய அளவுல மக்களை கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையின் வெளிப்பாடா வரக்கூடிய, உனக்கு சேவை வேணுமா, நீ பணம் கொடுத்து அந்த சேவையை பெற்றுக்கொள். அப்ப அதுக்கு ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய திட்ட ஊழியர்கள் அனைவருக்கும் அவங்களுக்கு கான்ட்ராக்ட், கேஷுவல் இந்த முறையெல்லாம் கொடுக்குறாங்க.
தான் முன்னேறணும்னு நினைச்சிட்டு இருந்த என்ன எனக்கு பூஸ்ட் கொடுத்து அன்னைக்கு நம்ம மருத்துவத்துறையில சாதிக்க முடியும்னு சொல்லி பல ஊக்கத்தை கொடுத்து இன்னைக்கு சாதிச்சு அரசு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, அமைச்சர்களுக்கும் சரி, விஐபி எல்லாருக்குமே இன்னைக்கு நான் ஒரு சிறந்த இயன்முறை மருத்துவத்தை எடுத்து சென்றுட்டு இருக்கேன். அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது தெரிந்தும் 10 வருடத்திற்கு மேலாக இயன்முறை மருத்துவர்களின் கோரிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் வந்து போராட்டத்தின் மூலமாகவும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாகவும் அடியேனும் சேர்ந்து பல முறை அதை வந்து நாங்க பண்ணியிருக்கோம். பல கோரிக்கைகளை செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க. பட் உலகத்துல மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்னன்னா எங்களுக்கு எந்த மாற்றமுமே வரல. ஏதோ ஒரு திருநங்கை பிசியோதெரபிஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு, நல்லா இருக்கு அப்படின்னா, என்னை போன்று இருக்கக்கூடிய படிச்சுட்டு இருக்கக்கூடிய திருநங்கைகள் இயன்முறை மருத்துவ நிலை என்ன? அது இல்லாம ஆண் பெண் சமூகமா இன்னைக்கு இருக்கக்கூடிய என்னுடைய இயன்முறை சொந்தங்கள் இவர்களுடைய நிலை என்ன? ஏன்னா அடிமட்டத்திலிருந்து வந்த எனக்கு தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும். இதே அரசு மருத்துவமனையில் 7000 சம்பளத்துல வேலை செஞ்ச 4 வருடம். அப்பொழுது பல புரிதல்கள் அவங்களுக்கு புரிய வச்சு இன்னைக்கு சமூகத்துல வந்துட்டு நான் வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கிறதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இந்த இயன்முறை மருத்துவம் தான்.